அதிலே உன்னை கோதண்டத்தில் போட்டு வாட்டுகின்றேன்.
குருநாதா, அண்டா முண்டா செவ்வாய, அண்டா முண்டா செவ்வாய ஆர்வரித்து எந்தனைதான்
யார் வாரித்து எந்த
கோதண்டம் போட்டு குரு அவர் ஜாட்டியினால் வாட்டுகிறார். என் திசையில் உன்னை விட, என் திசையில் உன்னை விட திக்கனக்கு ஒருவர் இல்லை.
திக்கனக்கு ஒருவர் இல்லை.
அண்டையில் வை தெனையாளும் ஆதி மூல பொருளே. ஸ்ரீம நாராயணா யாவனந்த சயனா தவிழ்ந்து வெண்ணை உண்டவா பார்க்கடல் வாசா.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
இந்த உபாத்தியாரானவர் கோதண்டத்தை மாட்டி கூரூசியை நாட்டி குபில் குபில் என்ற தீகளை மூட்டி பொல்லாத சித்திரவதை செய்கின்றார்.
ஆ ஆ
இதுக்கு என் செய்வேன் பரந்தாமா? அவர் குழந்தையின் இரு கையில் கோதண்டம் தன்னை வாத்தியார்.
ஏன் ஐயானோ என் குருவே,
அவர் குருவும் அடக்கி மாட்டினார், அதில் பூட்டினார், ஊஞ்சலாட்டினார். என் செய்குவேன்
கையில் கையில் கோதண்டம் தனதை குருவம் அடக்கி மாட்டினார், அதனில் பூட்டினார், ஊஞ்சலாட்டினார். என் செய்குவேன்
உங்க ஐயனே ஆரி உன் மெய்யனே அபய.
ஐயனே ஆரி மெய்யனே அவையோ.
இந்த அழகரை தனில் இங்கு அனல் மூட்டி உடல் நோக அவர் ஐயன் என்னை அடிக்கின்றார், பல்லை கடிக்கின்றார், நெஞ்சில் இடுக்கின்றார். என் செய்குவேன்.
அரகதனமே தேலாடல் மூட்டி உடலோக ஐயரனை அடிக்கின்றார், பல்லை கடிக்கின்றார், நெஞ்சில் இடிக்கின்றார். அந்நில் செய்வேன்
ஓ அச்சுதா இதற்குள்ளே நான் அடபடவா என்றே.
ஏன் ஐயாரோ என் ஐயா.
அவர் ஐயன் என்னை நெட்டுறார், பின் கை கட்டுறார், கோபம் முத்துறார். என் செய்குவேன். நான் கோவிந்தா என்று நான் நான் கூச்சலிட்டு அழுதாலோ.
ஹரிகரி ஸ்ரீமநாராயண அவனந்த சயனா ஏ கண்ணா.
கண்ணா.
அவர் ஐயன் என்னை நெட்டுறார், கேவி கத்துறார், கோபம் முத்துறார், என் செய்குவேன்.
ஐயனே
ஆறு
ஹரி
மெய்யனே அவையோ
தசரதன் தனையா ஜானகி ரமணா,
தசரதன் தனயா ஜானகி ரமணா
தரிசனம் தருவாய் ஹரிபரந்தாமா.
தரிசனம் தருவா ஹரிபரந்தாமாயம் நயா ஜானகி ரமணா.
ஓ தசரதன் தனையா ஜானகி ரமணா, ஹரிஹரிஷ்ணம நாராயணா, நீதான் என்னை காத்து ரட்சிக்க வேண்டும்.
ஆனா பிரகலாதனா ஓ கோதண்டத்தில் போட்டு கூர்வசிய நாட்டி சாகவில்லை.
குருநாதா,
கோதண்டம் என்றால் குலை நடுங்கம்.
குலை நடுங்கும் கோதண்டம். ஆமா.
ஆதி காலத்தில் தசரதர் குமாரன் ராமன் இடமிருந்த கோதண்டம் அல்லவா?
ஆமா ஆமா
இப்பேர் கொண்ட கோதண்டமே முறிந்தது என்றால் என்னமோ உன்னிடம் மகிம் இருக்கிறது.
ஆமா.
ஆனால் பிரகலாதனா, ஆனால் நீ எத்தனை சித்திரவதை செய்தாலும் சொல்ல சொல்லாமல் இருக்கிறாய்.
குருநாதா, ஆ ஆ ஆ
ஆனால் உன் தந்தையிடம் சென்று வேண்டி சிஷ்டைகள் வாங்கி வைப்பேன். இனியாவது நல்ல புத்தி சொல்.
குருநாதா, சிஷ்டைகள் சிஷ்டைகள் செய்வேன் என்று சிந்தையில் கலக்க வேண்டாம்.
சிவந்தையில் கலக்கம் வேண்டாம்.
நஷ்டம் இல்லாமல் காக்க ஆதிநாராயணன் ஒருவன் உண்டே.
தாராம் தாராணம் நாம் ஆனம்
நஷ்டமில்லாமல் காக்க ஆதிநாராயணன் ஒருவன் உண்டே.
ஆதி நாரணன் ஒருவர் உண்டு.
ஒருவன் உண்டே.
துஷ்டரு கஞ்சேனினி சுகமாய் போய் சொல்லுவீரே. குருநாதா, நான் என் தந்தை பெயரை சொல்லவில்லை என்று, நான் நாராயணன் பெயரை சொன்னேன் என்று நீயும் உன் சிஷியர்களும் போய் இதை போய் சமூகம் சொல்லிவிட்டு வாருங்கள்.
பிரகலாதனா,
போங்கள், ஓடி போங்கள்.
துமானி, என்ன நடந்தது பார்த்தாயா?
ஆச்சார. ஆமா ஆச்சார.
பிரகலாதனானவன் சிஷ்டைகள் வாங்கி வைப்பேன் என்று சொல்வதால் என் சிந்தை ஒன்றும் கலக்கமில்லை.
ஆ இல்லை.
சுகமாக சென்று நீ மட்டும் வேண்டாம், உன்னுடன் இருக்கும் துமானியம் அத்தனை பேர்களும் சென்று சுகமாக சொல்லுங்கள் என்று தாராளமாக கழுத்திலே கரங்களை வைத்து பிடித்து தள்ளுகின்றான் பார்த்தாயா?
ஆமா. ஆ ஆமா. ஆ ஆமா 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 வாத்தியார, அதுக்கு என்ன செய்யலாம்னா ஒரு கட்டி வெள்ளத்தை வாங்கி கலக்கி சாப்பிட்டு நாம ரெண்டு பேரும் உயிரை விட்டுடலாம் வாத்தியார.
ஆனால்
அதான் சரி.
எப்படா வெள்ளம் புசித்தால் யாருக்காவது உயிர் போகுமா?
ஆமா, அதாங்க அவருக்கு தெரியும்.
வீடு பற்றி எரியும் போது சுருட்டுக்கு நெருப்பு கேட்பது போல அல்லவோ இருக்கிறது.
ஆமா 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 ஆமா.
ஆனால் எப்படியும் இரணியன் சமூகம் சென்றுத்தானாக வேண்டும்.
ஆ ஆமா, இந்த விஷயம் சொல்லிதான் ஆகணும்.
இவன் நமக்கு யமனாக இருந்தான் பார்த்தாயா?
ஆமா ஆமா ஆமா.
என் அளவில் பிரகலாதன் அவன் யமனாக இருந்தானே.
என் ஐயானே என் ஐயா
ஏன் வந்தேன் ஐயோ என் தலைவிதி தானோ.
அவன் எனக்காக பிரகலாதாரவன் எவனாக இருந்தானோ.
பிரகலாத இருந்தானே.
என் வந்தான் ஐயோ என் தலை விதி தானோ.
ஆனால் சேஷி எனக்காகவே பிரகலாதன்
வாத்தியார, ஆமா
ஆமா ஆமா ஆ
யமனாக இருப்பானா? அப்படி சென்று எரணினோ கோபமுடையவன் செம்பட்டமயிருடையோன்.
ஆமா ஆமா
ஆமா
அப்படி சென்று அவனிடம் தெரிவித்தார்.
ஆ ஆமா போய்வான்னு சொல்லுவான்.
அவன் என்ன தெரிவிப்பான் தெரியுமா? அப்படி அல்ல, நல்ல முறையான வார்த்தை தெரிவித்தார்.
ஆ ஆ
வாரும் என்று அழகாக அழைத்து நல்ல வார்த்தை பேசுவான்.
அப்படியா?
இல்லை என்றால் என்ன செய்வான் தெரியுமா?
என்ன
அவன் போன உடனே பிள்ளை பெருமையை கேட்பானே.
என் ஐயனே என் ஐயா.
அவன் புகழ்ந்தான் உள்ளாம் என்றால் மகிழ்ந்துள்ளம் கழிப்பானே.
அவன் போன உடனே பிள்ளை அவன் பெருமையை கேட்பானே.
பிள்ளை அவன் பெருமையை கேட்பானே. உண்டான் என்றால் அவன் உள்ளம்
என்றால் மகிழ்ந்துள்ள கழிப்பானே.
போன உடனே ஆனால் தண்டாமார்க்க உபாதி பிரகலாதன் நமது ராட்சத குல வேதங்கள் தவறில்லாமல் வெடிக்கு வாசித்து விட்டானா என்று கேட்பான்.
ஆ ம் ஆ
அதை விட்டு போட்டு சொல்லவில்லை என்றால் அவன் போனதும் பிள்ளை பெருமையைத்தான் கேட்பான்.
ஆ ஆமா ஆ ஆ
நான் என்னவென்று சொல்லுவேன்? அப்படி சொன்னால் சொல்லாமல் வேறு ஒரு வார்த்தை தெரிவித்தான் என்றால் என்ன செய்வேன் தெரியுமா?
ஆ
அவன் ஊட்டி கடித்து பச்சை உதிரத்தை குடிப்பானே.
என் ஐயனே என் ஐயா.
அவன் உருளையில் போட்டீர் உலகையால் இடிப்பானே.
கடுத்துமே செய் உதிரத்தை குடிப்பானே. அவன் உரலில போட்டிரு அவன் உலக்கையால் இடிப்பானே.
ஆனா ஊட்டிய கடித்து உதிரத்தை குடிப்பான்.
ஆமா குடிச்சு போய் போறான்.
அப்படி இந்த ஜனனம் இருக்க உருளிலே போட்டு இடி மல்லர்களை விட்டு இருப்பு உலக்கையால்
ஆ ஆமா ஆ ஆ சதா சதாக்கில இடிப்பாங்க.
இடித்து புடைத்து தசையில் உயிர் இருக்கிறதா என்று பார்ப்பா.
ஆமா ஆமா ஆமா
ஆனால் இப்படி அழுது கொண்டிருந்தா இரணியம் சமூகம் போகத்தான் வேண்டும்.
முடியாது ஒண்ணும். எப்படி சொல்லிதான் ஆகணும்.
இந்த விசேஷங்களை கலர்ந்து ஆக வேண்டும்.
ஆமா ஆ
அதனால் நாம் சென்று இரணியனிடம் சொல்ல வேண்டியதுதான்.
ஆ ஆ
அதற்காக கொஞ்சம் சகாய புருஷனாக நீ கொஞ்சம் வருவாயா?
நீ ஏன் கூட வா வாஜரா, உன் உயிருக்கு நான் வைக்கிறேன் ஓலை வா.
ஆ வனமடா, முன்பின் இருந்த ஒரு சிநேகத்திற்காக வேண்டி அனுகூலம் செய்ய வேண்டும் என்றால் உயிருக்கே உல வைக்கின்றாயே.
ஆ ஆ அதுக்குதான் சொல்றேன், நீ இட்டு போய் ராஜா சொல்லி ஒரே வேட்டை விட்டு விடுறேன்.
நல்லதா போச்சு. சரி வா, என் விதி விளையாடுகிறது.
ஐயோ இரல் நேஷா ஓரோ
ஐயோ ரங்க நேசா ஒரு
அதிசயத்தை கேளாமு
அதிசயத்தை கேளா.
அது பொய்யோ அது மெய்யோ ஐயோ
ஐயோ அது மெய்யோ ஐயோ,
பொய்யோ அது மெய்யோ ஐயா
அது பொய்யோ அது மெய்யோ ஐயா.
இரவில் கண்ட கிணவோ
இரவில் கண்ட கினவோ
அது இரவில் கண்ட கிணவோ
தைதோம் தைதோம்.
அமைச்சர்களே, வீரசூரனானே, இரணிய வீரசூரனானே,
பிரபே
வீரசூரனானே இரணிய வீரசூரனானே
வீரசூரனானே, இரணிய வீரசூரனானே.
வீரசூரனானே இரணிய வீரசூரனானே.
வீரசூரனானே
வார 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 மட்டி கமகத்தினம் தொட,
ஆரவாரமுது அமரதினமுதையா
அமரமுடன் அமரமுடி
வார வார மட்டி கமகத்தினம் தொட,
ஆரவாரமுது அமரதினமுதையா
தரும் தரும் முக தீரன இரணியன் வீர.
வீரசூரனானே இரணிய வீரசூரனானே.
சூரனானே இரணிய வீரசூரனானே.
பாராவுஷார் பாராவுஷார்.
என்னடா தற்பாறை குஜாமுறையிட சத்தம்?
ஐயனே நான் ஐயனே நான் ஐயனே நான் என்ன செய்வேன் ஐயனே எந்த மெய்யனே.
என்ன செய்வேன் என்ன செய்வேன் ஐயனே, நான் என்ன செய்வேன் ஐயனே, நான் என்ன செய்வேன் ஐயனே, எந்த ஐயனே.
ஐயா சின்னமா சின்னமா சின்னமாயாதை பயிற்சி தீங்குள்ள வார்த்தைகள் சொன்னான் ஐயனே எந்த மெய்யனே.
அதை படித்து அதை படித்து ஐயா சின்னமாய் அதை படித்து தீங்குள்ள வார்த்தைகள் சொன்னான் ஐயனே, எந்த ஐயனே. பிரபு
அமைச்சர்களே,
ஜெண்டாமார்க்க உபாத்தியார் முதல் வாசப்படியில் ஆழ்தக்கன் சிந்தனையோடு வந்து நின்றிருக்கிறார்.
ஜண்டாமார்க்க வாத்தியார் அழகன் சிந்தையோடு வந்திருக்கின்றார்.
ஆமா, அது நேரில் அழைத்து கேட்டால் தான் தெரியும்.
எதற்காக? ஆனால் ஏறி கொண்டு வாருங்கள்.
அப்படியே
வாத்தியார,
எப்படி
அரசர் வரும்படி உத்தரவு.
உத்தரவு.
நல்லதாகட்டும். ஆனால் தினேஸ்வரா
ஜண்டாமார்க்க வாத்தியாரே, ஆனா எங்குல குருவோ, எங்குல குருவாய் வந்த எழுசுக்ர பகவான் என்ற அன்புள்ள ஜண்டாமார்க்க ஐயரே வாரும் ஐயா. அங்க தென்போடு தென்போடி தேவரான சித்தரும் முன்னமும் ஆற்று வேதவ முனிவரே வாருமையா. ஜண்டாமார்க்க வாத்தியாயிரே, இத்தாகிய குலசமகம் அழுதக்கன் சென்று ஓடுவதற்கின்றாயே, கண்மணி பிரகலாதன் படித்து விட்டானா தெரிவிக்க வேண்டும்.
இரணியேஸ்வரா, ஆனால் இதோ சொல்லுகிறேன். உரை செய்வேன் கேளுமையா, உந்தன் மைந்தனுக்கு நல்ல
ஆ எனக்கு நன்றா உந்தன்
உந்தன் மைந்தனுக்கே நன்றாம்
நிற செல்வம் பெறுவதாக நான் நீதி சாஸ்திரங்கள் சொன்னேன்.
நீதி சாத்திரங்கள்
நாடும் யாமி
இரணிய நமகாவென்று எய்திட சொன்னேன் ஐயா.
எழுதிட சொன்னேன் ஐயா.
தரமிசை அதை ஓதாமல் தாய்ந்தவன் பெயரை சொன்னான்.
ஆமல்
அமைச்சர்களே, தரமீசை அதை ஓதாமல் தாழ்ந்தவன் பேரை சொன்னான்.
பிரபு
ஆ
சொன்னார்.
அப்பேற்பட்டவன் யார்?
ஆனால் இரணியேஸ்வரா, அவன் சொன்ன வார்த்தையை உன் ஆகினைக்கு பயந்து அடங்கி ஒடுங்கி சொல்லுவோம் என்றால் என்னுடைய நாவானது அழுகி கீழே விழுந்திடும். என் வாயால் சொல்ல போகாது.
உன்னுடைய நாவிடமாக தெரிவிக்க முடியாது.
ஆனால் நெருப்பை விட கொடிய வார்த்தை தெரிவித்திருக்கிறார்.
அமைச்சரே, இந்த தண்டா மார்க்கவாதி
பிரபு
ஆ
ஏதோ நம்மிடத்தில் வந்து தத்தா பித்தா ஒன்று விளத்துகின்றான்.
ஆமா.
ஆனால் கண்மணி பிரகலாதனை நேர்முறையில் உரிமையாக தெரிவித்து விசாரிக்கின்ற பரிபந்தம் விடப்படாது.
ஆ ஆ ஆ ஆ ஆ
புடிச்ச அந்த துஜாவனை கம்பத்தில் கட்டடா.
அப்படியே
மந்திரிமார்களே, ஐயமின்றோ ஐயமென்று உட்காரமன நலவாக்கியோரும் பையவே ராமன் அந்த பள்ளிக்கூடமே சென்று
பிரபு,
யாரும்
துயவே துயவே கலைகள் ஒரு சுந்தர பிரகலாதன் தன்னை இந்த செய்ய நான் கொலுவைக்கு போ சீக்கிரம் வர செய்வீரே. அதிக சீக்கிரமாக சென்று கண்மணி பிரகலாதனன் பள்ளிக்கூடத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகளையும் ஆனா இருக்கக்கூடிய தாடு பிள்ளைகளையும் நான் மறுபடி செய்த சீக்கிரம் தெரிவிப்பீர்கள்.
ஆ ஆ ஆ ஆ
அப்படியாகட்டும்.
என் தன் என் தந்தையின் சொற்பாடிக்கு நேரே அரசானத்தே சிந்தை மகிழ்ந்து இதோ வாரே.
தந்தையின் சொல் பாடிக்கோ நேரே அரை சேனத்தில் சிந்தை மகிழ்ந்து இதோ வாரே.
என் மைந்தன் காவலை எல்லாம் மாற்றிடா என்று அறிய
மைந்தன் எல்லாம் மாற்றிட இந்த ஹரி.
மாயவனுக்கு தாயவு வந்ததோ சாரி சரிங்க.
மாயவனுக்கு தாயாவு வந்ததோ சாரி சாரி.
பிள்ளைகள், இன்றுதான் இன்றுதான் எங்கள் குடும்பத்திலும் என் பேரிலும் மாயவனுக்கு என் மீது தயவு வந்திருக்கிறது.
ஐயா,
டேய் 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 முந்திரி கோட்டை, மாயவனுக்கும் உங்க வீட்டுக்கும் என்னடா கிடக்குது?
அதை கேட்கிறீர்கள்.
ஆமா,
இப்ப யார் அழைத்தது?
உன் தந்தை
உன் தந்தை
என் மாதா பிதாவின் சொல்கிறண்டு சொன்னவர் அந்த அவர் மாநிலம் தானில் யாவர் உண்டே.
மாதா பிதாவின் சொல்கிறே சொன்னவர் மாநிலம் அறியாமலருண்டே.
என் மாயவனுக்கு தயவு வந்ததோ சாரி சரே.
மாயவர்க்கு தாயாவோ வந்ததோ சாரி சாரி.
மாயவனுக்கு தயவு வந்ததோ சரி சரி,
மாயவனுக்கு தயவு வந்ததோ சாரி சரிங்க.
மாயவனுக்கு தயவு.
பிள்ளைகள், இன்று தந்தை சமூகம் போக வேண்டும்.
ஆமா,
ஆனால் தந்தை இருக்கின்றாரா பார்.
அப்படியே
வரும்படி கட்டளை இருக்கின்றார் சிம்மாசனத்தில்.
தெரிய தெரிய அசுரவானவர் தைத்திருந்த சூழ்ந்திருந்த கொலிவில் என்னை வீரியமுடன் அழைத்த விபரமே ஒரு செய்வாயே.
தாராம் தாரானம் தாம் யாத்தம்
தந்தையே,
கண்மணி பிரகலாதனா,
இத்தாகிய தேவர்கள் மூவர்கள் அசுரர்கள் இன்னும் சொல்லக்கூடிய பெரிய பெரிய ஆள்கள் வீட்டிருந்த சபையில் என்னை அடியான் ஒரு பொருட்டா எண்ணி வரவழைத்து விபரம் தெரிவிக்க வேண்டும்.
பிரகலாதனா, அட மன்னியே மன்னிய வேத நூல வாத்தியார் ஓத சொன்னார்.
தந்தையே,
அங்க சின்னமாய் அதை படுத்து திங்குகள் என்ன சொன்னார்?
தாரா தாரோ யாமி
அட அண்ணவே அண்ணவர் மனசலிக்கு அங்க அசிங்கிதமான வார்த்தை என்ன நீ சொன்னாய் அப்பா என்னிடம் உரை செய்வாயே. பிரகலாதனா, அந்த ஜண்டாமார்க்க வாத்தியாயர் உமக்கு பள்ளிக்கூடத்தில் என்ன தெரிவித்தார்?
தந்தையே, ஆ ஆ ஆமா ஆ ஆ ஆ ஆ
அவர் தெரிவித்த வார்த்தையை மறித்து அன்னவரிடத்திலே அந்த சுக்குல்லா சாரி வந்தேன் அந்த ஜண்டா மார்க்கே
சுக்குல்லா
தாரி மைந்தே அந்த ஜண்டாமார்க்கே
ஜண்டா
சொன்னதற்கு நிந்தானகள் என்னத்தை சொன்னாய் எடடாங்க.
சொன்னதற்கு நின்றானைகள் என்னத்தை சொன்னார்?
சொன்னதற்கு நிந்தானைகள் என்னத்தை சொன்னாயடா.
அடடா, சொன்னதற்கு நிந்தனைகள் என்னத்தை சொன்னாய் எடடாங்க.
சொன்னதற்கு நிந்தானைகள் என்னத்தை சொன்னாயடா.
நின்றானைகள் என்னத்தை சொன்னார்?
அடா வாய் பேச ஒன்னாதென்றார் உனக்கு
வாய் பேச ஒன்னாதென்றார் உனக்கு
வாய் பேச உனக்கு
வாழ்வெல்லாம் ஒன்பாக ஆனால் தாழ்வாகும் என்றார் கடடாங்க.
வாழ்வெல்லாம் உன்னாக தாழ்வாகும்
வாழ்வெல்லாம் உன்னாக தாழ்வாகும்
அடடா வாழ்வெல்லாம் உன் மகனால் தாழ்வாகும் என்றார். அடடாங்க.
தாழ்வாகும் என்றான்.
அவன் அப்படி அவன் சொல்லியிருந்தால் போனி சொன்னார்.
அப்படியே சொல்லியிருந்தா நீ சொன்ன
அப்படி அவன் சொல்லியிருந்தால் நீ
அது இப்போ வதை செய்கிறேன் அங்கடடாங்க.
அறிந்து இப்போ
அறிந்துகானே இப்போ
அட அருமையன் கண்மணியே அவருக்கு
அருமையன்
கண்மணியே யாருக்க
அன்பு குணமுடைய இன்பவானே அங்கடடாங்க.
அன்பு குணமும் உள்ள என்பவனே.
ஐயா
அடடா அன்பு குணமுடைய பிரகலாதனா, அந்த ஜண்டாமார்க்க வாத்தியாயர் பள்ளிக்கூடத்தில் உனக்கு என்ன தெரிவித்தார்?
தந்தையே. ஆமா,
அவர் தெரிவித்த வார்த்தையை மறித்து அந்நியரிடத்தில் என்ன தெரிவித்தாய்?
ஆ ஆ தந்தையே, அது என்ன நான் பழுதுரைத்தேன் சொல் இறைவனே நீ கேளா.
அதை சீக்கிரம் தெரிவிக்க வேண்டும்.
இறைவனே கேளா.
இந்த பண்டுகின்ற நாள் வேதம் மலரில் வாழ் அயனோ
மலரில் வாய் அயனோ
துண்ணும் தேவர் முனிவர் எல்லாம் துதிக்கும் அன்பா.
துதிக்கு முன் அன்பா
உன்னமாய் பரம்பொருள் எதுவோ நான் அவன் பெயர் உரைத்தே.
அவன் பெயர் உரைத்தே.
தந்தையே.
கண்மணி,
அதாவது பிரம்மன் முதல் தேவர்கள் ஏற்றி இறங்கி தொழக்கூடிய வல்ல கடவுள் எவரோ அவரை இன்று நான் எவன் பெயர் உரைத்தேன். தந்தையே, நான் நான் எவன் பெயர் உரைத்தேன்.
எவன் பெயர் உரைத்தே தந்தையனால் எவன் பெயர் உரைத்தே.
இந்த சகல புவனமோ அது ஆகவும் அழிக்கவும்,
சகலபுவனமோ அகவும் அழிக்கவும்.
இந்த சகல புவனமோ ஆகவும் அழிக்கவும்
இந்த சகலபுவனமோ அகவும் அழிக்கவும்
இந்த தேவன் எவனோ அவனை உரைத்தேன் அல்ல நான் எவன் பெயர் உரைத்தேன்.
எவன் பெயர் உரைத்தே.
தந்தாயனா எவன் பெயர் உரை
அப்படி சக சகல புவனத்திற்கும் ஆகவும் அழிக்கவும் தேவன் எவனோ அவர் இன்றி வேறொரு பெயர் நான் தெரிவிக்கவில்லை தந்தையே.
பிரகலாதனா, சகல புவனமும் ஆகவும் அழிக்கவும் தேவனா இருக்கக்கூடியவன் நான் ஒருவன் தான்.
தந்தையே. ஆமா.
அப்படி இருக்க சகல புவனமும் ஆகவும் அழிக்கவும் தேவன் எவனோ அவனை தான் தெரிவித்தேன் என்று தெரிவிக்கின்றாயே.
ஆ ஆமா ஆ ஆ ஆ ஆ இதோ.
அவன் யார்? அவன் ஊர் என்ன? அவன் பேர் என்ன? அது விவரமாக தெரிவிக்க வேண்டும்.
ஏனென்றால் எவனோ என்றதால ஒரு சந்தேகம் மகாராஜருக்கு.
ஆமா ஆமா சனே, ஆனால் சார் சிம்மாசனத்தில் அமருங்கள், இதோ நான் சொல்லிவிடுகிறேன்.
ஆமா, சீக்கிரம் தெரிவித்தாய்.
என்ன ஜென்மம் இந்த ஜென்மம்,
என்ன ஜென்மோ இந்த ஜென்மோ,
அது என்ன ஜென்மம் இந்த ஜென்மம்,
என்ன ஜென்மா இந்த ஜென்மம்,
எடுப்பதே தந்தையே.
எடுப்பதே கர்மாயம் தந்தையே.
அது தர்மம் பாவம்,
தர்மம் பாவம்
அது வர்மம் எண்ணாம தந்தையே.
வர்மா என்னாலே தந்தையே.
அப்படி அரிதறிது மானிடா பிறப்பது அரிது. அப்படி பிறந்த போதும் தானமும் தர்மமும் தான் செய்ய வேண்டுமா? தர்மம் செய்யாத ஜென்மம் உலகத்தில் எந்த ஜென்மம் இருக்கின்றதோ அது கர்மத்துக்கு சமமாகும் தந்தையே.
ஆஹா.
பிரகலாதனாம் முடிந்து போய்விட்டதா?
தந்தையே
இன்னும் ஏதாவது துடைப்பு இருக்கின்றதா?
இன்னும் கொஞ்சம் இருக்குது. அது அணுவத்தில் மலை காடு,
எடு.
ஆணவ மலை காடு,
அணுவத்தில் மலை காடு,
ஆணவ மலை காடு,
அதனுள் உழலும் ஐம்புல மாடு,
அதனுள் ஐம்புலமாடு,
அது வேண மாட்டோம் துள்ளியாடும்,
வேண மாட்டோம் துள்ளையாடும்,
வினைகள் அடங்கினால் கை கூடும்.
வினையடங்கினா கை கூட.
தந்தையே அப்படி அப்படி அப்புவாயு திவிப்பிரதி எனும் சொல்லக்கூடிய அஞ்சு பஞ்சபூதம் இந்த ஜென்மத்தில் இருக்கின்றது.
இங்கே ஐந்து பூதம் இருக்கா?
ஆமா இருக்கிறது. அது ஒன்று கொலை செய்ய செல்லும், ஒன்று பொய் சொல்லும், ஒன்று திருட செல்லும், ஒன்று ஸ்ரீகரமாக செல்லும். அப்படி நாணம் என்னும் கயிற்றால் இந்த அஞ்சு பஞ்சபூதத்தையும் கட்டி, நாணம் என்னும் கயிற்றால் கட்டி இருந்து விட்டால் அது வேண மட்டும் துள்ளி ஆடுமா. வினைகள் அடங்கிவிட்டால் கை கூடிவிடும் சுலபமாக.
ஓஹோ, எல்லாம் பலம் குறைந்த பிறகுதான் கை கூடும்.
ஆமா, அப்படி இருந்தாலும் போதாது. இந்த ஜென்மத்துக்கு மூன்று ஆசை இருக்கிறது.
மூன்று ஆசை. என்ன ஆசை?
ஆமா, அது மூன்று ஆசை மேலே நன்னா,
மூன்று ஆசை மேலே எண்ணம்,
மூன்று ஆசை மேலே
மூன்று ஆசை மேலே எண்ணம். மூர்க்கமா
மூலமான தய நன்னா.
மூர்க்கமான
அப்படி ஒரு மனிதனுக்கு மூன்று ஆசை இருக்கிறது. அப்படி இந்த மூன்று ஆசைகளும் கை கூடி விட்டால் தாம் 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 என்று இருக்குமா?
ஆமா, நமக்கு ஒருவருமே நிகர் இல்லை என்று ஒரு ஆணவத்தில் ஆடுகிறது.
இருக்கும். ஆமா, அது கடைசியில் தாழ்வான சமாச்சாரத்தை கொண்டு வந்து விட்டுவிடும்.
ஓஹோ, எல்லாம்
ஆமா, அப்படி இருந்தாலும் அது பொன்மை ஏந்தாம் ஏந்தும் கையா,
பொன்மை ஏந்தோ ஏந்தும் தனியாய்,
அது பொன்மை ஏந்தாம் ஏந்தும் கையா,
பொன்மை ஏந்தோ ஏந்தும் தனியாம்,
பொறுமை வினியாயே என் தந்தையே.
பொறுமையில் அளவாயன் தந்தையே,
அது பொறுமை வினியாயோ என் தந்தையே.
பொறுமை என்றாயோ என் தந்தையே,
அது நன்மை சிறிது நாயே அன்றே,
நன்மை சேரே பேசும் தனையாம்,
அது நன்மை சிறிது தய நன்னா.
நன்மை தீரே.
அது நாராயணனே நீரே பணியா, நீரே பணியா.
ஓ நாராயணனே, ஓ நாராயணனே,
அமைச்சர்களே, இந்த பையனாகிய துர்மார்க்கல வண்டி ஏதோ ஒரு வார்த்தை தெரிவித்து விட்டான்.
ஆ ஆ ஆ ஆ
அந்த வார்த்தையானது இரண்டு செவியிலும் நாராட்டத்தை காட்சி ஊத்துறது போல இருக்கின்றது.
ஆ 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
அது தனிப்படியாகவே சின்ன மேளம், பெருமேளம், டவுல், எக்காலை, துண்டமி, வீரபலசு, பம்பை, புல்லாங்குழல், வேதாரை, நமரி சொல்லப்பட்ட பதினெட்டு மேல வாத்தியம் தாம் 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 தாம்.
ஆமா.
தாம் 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 என்று விழுகிறது. ஆனால் அந்த நாராயணன் என்று சொன்ன வார்த்தை இரண்டு செவியிலே விழாமல் படிக்கு ஈத்தை காசி நன்றாக ஊத்தி வார்த்தை கேட்காமல் மூடிவிட்டோம்.
ஆ ஆ ஆ ம் ஆ அப்படியா?
ஆமா,
இந்த பையனாகிய துர்மார்க்கல்ல வண்டி ஏதோ ஒரு வார்த்தை தெரிவித்து விட்டான்.
ஆ ஆ ஆ இதோ
ஆனால் அந்த நேரில் கொண்டு வாருங்கள்.
கொண்டு வந்தோம்.
தந்தையே.
தாய் பிரகலாதனா, அட இப்படி கொஞ்சம் பொல்லாது நீ தப்பு வார்த்தைகள் சொன்னாங்க.
ஆ தந்தையே,
எப்படி கொட்ட பொல்லாதே தப்பு வார்த்தைகள் சொன்னார்.
இப்படி கொஞ்சம் பொல்லாது தப்பு வார்த்தைகள் சொன்னாங்க.
எப்படி கொட்ட பொல்லாதே தப்பு வார்த்தைகள் சொன்னார்.
அடா எந்த கோபம் பொல்லாது அட வந்தாவே பயலுங்க.
எந்த கோபம் பொல்லாதே மைந்தாவே பயலே.
தாய் எப்புவி எத்தி செய்யா ஒப்புடன் என்னை போற்றங்க.
திசையை
ஒப்புடன் என்னை போற்ற.
அட ஈசன்.